பவி, ஏ பவி, பிரியா குளிக்க போமா?
நான் வரல, நீங்கள் போங்க.
குளிக்கணும்னு சொன்னாங்களா உன்னை? வா.
அண்ணன் சொன்னா, ஆனால் நான் வரலப்பா, பயமாக இருக்கு.
நானும் தானே வரேன், நீ மட்டுமா தனியாக போய் குளிக்க போகிற?
ஆஹா, நான் வரல, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க.
வா பிரியா வா.
ஆஹா, நான் வர மாட்டேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க.
ஏ பவி, ஒன்று தானே கூப்பிடுதேன், திரும்பி பாரு. என்னாச்சு திட்டிட்டோன்னு கோவமா? என்னாச்சு குளிக்கலையா? பிரியாலாம் கூப்பிடுதேன் வரமாட்டிக்கான். ஏ பிரியா போய் குளிச்சுட்டு வா போ.
ஏ நான் கண்டிப்பாக குளிக்கணுமா, பயமாக இருக்கு, நான் போகல.
ஏக்கு பயப்படுத? அவங்க வராங்கல்ல, அப்புறம் என்ன?
ஆஹா, நான் போகல. அப்போ எல்லோரும் வாங்க.
பிரியா போயேன், ஆள் ஒருத்தல கூட, அப்புறம் என்ன உன்னை தனியாக போய் குளிக்கணும்?
அப்போ நீங்கள் எல்லோரும் வாங்க, மொத்தமாக எல்லோரும் குளிப்போம்.
என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? அதானே, ஏன் பிரியா இப்படி பேசுகிற?
நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலை, பயமாக இருக்குது, அதுக்கு தான்.
நான் பிடிச்சிக்கிறேன்ல வா.
நான் வரலைன்னா விட்டுருங்க, நீங்கள் போய் குளிச்சுட்டாங்க. நீங்கள் எல்லோரும் வாங்கண்ணா.
நான் வந்தேன்னு வச்சுக்கோ, இப்போ இதுவும் வாரங்க.
இப்போ பவி வா, என்ன வா நீனு வா.
என்ன நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இவன் இப்படிலாம் கூப்பிட்டுட்டே இருந்தால் வரமாட்டா. தண்ணியை கோடி மேலே ஊற்றி விடுங்க, இருந்தாலும் தானாக வந்துடுவா. கர கரன்னு இழுத்துட்டு போக உள்ள.
நீலாம் ஒரு மைனி அடி மூஞ்ச பேரு.
மூஞ்ச பார்த்தோன்னா மைனியான்னு கேட்க பின்ன கூப்பிட்டுட்டே இருக்கு, போக மாட்டேன் போக மாட்டேன் இருக்க. நான் போகிறேங்க, என்னை விட மாட்டேக்குங்க அண்ணன். மாமா நான் இப்போ கால் நினைக்கப்பட்டேன் மாமா.
காலை துண்டை வெட்டி போடுவேன், நில்லு.
போகாதவள போவா போங்கிங்க, போகிறவங்கள பிடிச்சி வச்சுக்கிடுங்க.
அதுக்கு தானே உனக்கு பிடிச்சி வச்சிருக்கேன்.
பவி நீ போ பவி, போய் இழுத்துட்டு போய் இவளை.
சொல்லியிருந்துருக்கலாம், ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்போம்ல. நான் ட்ரெஸ் எடுத்து இல்லையே.
உனக்கு தெரியாதா? சரி போ, நெட்டு தானே காஞ்சிரும்.
மச்சான் குளிக்கவா?
அதை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும்.
நீங்கள் சொல்லுங்கள் மச்சான், குளிக்கவா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிக்க என்ன குளி. ஆனால் அவன் வரணும்ல, அவன்கிட்ட கேளு.
நந்தினி, நீ உங்கள் அண்ணன்ட்ட கேளு.
என்னாச்சு?
கேளுடி.
ஏண்ணா என்னாச்சுண்ணா? குளிக்கட்டுமா?
அவளை திரும்பி என்ன பார்த்து கேட்க சொல்லு. அவள் கேட்க மாட்டாளோ.
சொல்லுங்கண்ணா என்னாச்சு? ஏய் கோவமாக இருக்கான்.
தேவையில்லாமல் பண்ண பிற திட்டு தான் வாங்குவா. மூணு பேர் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கோம், இவ வெளியே வந்துட்டு டேன்னு அசால்ட்டை கூப்பிட்டுட்டு இருக்கான். மூணு பேர் நிற்கம்லாம், பிறகு என்ன? அது ரூமுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு கூப்பிட்டா பரவாயில்ல. துமுறு தானே, அத்தை ரெண்டு ரைடு விட்டேன், அந்த மூஞ்சி தூக்கி வச்சிட்ருக்கேன்.
நீ ஏன்டி அப்படி கூப்பிட்ட?
உங்கள் அண்ணன் தான் அப்படி கூப்பிட சொன்னான்.
நான் ரூமில் கூப்பிட சொன்னேன், பொது இடத்துல கூப்பிட சொல்லல. சரி விடுடா, நீ தானே கூப்பிட சொல்லியிருக்கேன். பிறகு என்ன, அவன் எப்போதும் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டான். வீடு எல்லோரும் நிற்கும் போது தான் கூப்பிடணும். இதெல்லாம் சொல்லணுமா, தெரியாண்டாமா அவளுக்கு? பொது இடத்துல எப்படி கூப்பிடணும், வீட்டுக்குள்ளே எப்படி கூப்பிடணும். இதைத்தானே அன்னைக்கு சொன்னதுக்கு கோவப்பட்டா.
சாரிடி, பழக்கத்தில் போய் கூப்பிட்டுட்டேன். எல்லாம் நம்பிட்டாள்கள் தான் இருக்காங்கிற நினப்பில் கூப்பிட்டேன்.
சரி போ, காரில் டவல் இருக்கு வா.
போ, அண்ணன் தான் சொல்லுதில்ல, போ டவல் எடுத்துக்கிற விடு.
இந்த சட்டை எப்படி சட்டை கீழே போடுறாத, கசக்கிறாத.
அதை அயன் பண்ணவளே நான் தான்.
அதுக்கு கீழே பிடிவியோ? சரி, அவட சட்டையை வாங்கி அவளும் போய் குளிச்சுட்டு வரணும்.
கவிதா சட்டை துணி தந்துட்டு போ, நான் கூட போய் குளிச்சிட்டோம்.
நான் தனியாக போய் குளிச்சுக்குவேன்.
உடனே இப்போ யார் குளிக்க சொன்னா? தனியாக போய் குளிப்பான். ஆளை பெரு. சும்மா இரண்டா கூட்டிகிட்டு போ. அவளை முதல்ல என்கிட்ட கேட்க சொல்லு, குளிக்க போட்டான்னு கேட்க சொல்லு, கூட்டிகிட்டு போய் சொல்லு, அப்போ தான் கூப்பிட்டு போவேன். சும்மா இருடா, அவள் கோவத்தில் இருக்கா. இவளையாட்டு உடனே சமாதானப்படுத்திடலாம். அவளும் சௌமியெல்லாம் கோவப்பட்டவன் சமாதானப்படுத்தவே முடியாது. சொன்னா கூட்டு போ. இங்கே கூட்டு வந்துட்டு அவளை கோவப்படுத்திட்டு இருக்கான். கூட்டு போயிருக்க மாட்டேது.
நானே என்ன உங்கள் அண்ணன் சட்டை நான் வச்சிருந்தா அழுக்காக்கிறவானா, நீனே வச்சுக்கோ.
நீங்களும் வாங்கலாம்டா. வரலாம், ஆனால் ஆளுக்கள் விடுமான்னு தெரியலையே.
என்ன வாங்க, மைனி ஒன்றும் சொல்ல மாட்டாவே.
போங்க குளிக்க என்ன போய் குளிச்சுட்டாங்க.
அப்படியா, குளிச்சுட்டான்?
குளிச்சுட்டு வர முடியுதானே?
சரி அப்போ போ, அம்மாட்ட போய் இருந்துக்கா போ.
இருக்கட்டும், நான் இதில் இருக்கேங்க, குளிச்சுட்டு வாங்க.
அவன் வரேன்டா, நீ வா. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது குளிக்கணுன்ட்டு. என்ன இவா இவ இருப்பாளான்னு தெரியலையே. ஏன் இப்போ என்னாச்சு, அவள் இருக்க மாட்டாளா? கடல்கிட்ட நிற்கா. கொஞ்சம் மட்டும் உனக்கு மூளை இருக்கா இருக்க மாட்டேன். ஏற்கனவே பட்டே தெரியுமா தெரியாதா? நந்தினி சாமியா கிட்ட போய் உட்காரு போ, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
நீங்களும் குளிக்க போகிறீங்களா?
ஏக்குங்க, நான் குளிக்கக்கூடாதா? இது என்ன அதிசயமான கேள்வி? இல்லை நான் குளிச்சது இல்லையா?
இல்லை, இப்போ குளிக்க போகிறீங்களா?
ஆமாம் குளிக்க போகிறேன். நீ சமயம் நின்று அதில் உட்காந்துருங்க.
சரி குளிக்க போங்க, நான் அப்போ கால் நினைப்பேன்.
பத்தியா இவ அடங்கவே மாட்டான். சத்தம் கூட ஒரு கரையில் ஒழுங்கா உட்காந்துருப்பதுக்கா. எந்திரிச்சு கடலுக்குள்ளே வந்த பத்துக்கா.
நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, நான் சும்மா தானே இருக்கணும். அதுக்கு இந்த கரையில் கால் நினச்சிட்டே உட்காந்துருக்கேன்.
ஏற்கனவே கடலில் நின்று தானே அங்கே படாத பாடுபட்ட, மறுபடியும் நின்று சும்மா இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? விளாண்டுட்டு இருக்க நீ. இப்போ நீ ஒழுங்காக சௌமியா கூட மேலே இருந்து பார்க்க போறியா? இல்லைண்ணா வா, காரில் வச்சு லாக் பண்ணிட்டு வந்துடுறேன் வா.
வேண்டாம் வேண்டாம், நான் அக்கா கூட உட்காந்து பார்க்க, நீங்கள் குளிங்க.
ஒழுங்காக இருக்கணும் சொல்லிட்டேன்.
ஆ சாரி மாமா.
சரி போங்க, ரெண்டு பேர் போய் உட்காருங்க.
ம் சரிங்க. நந்தினி வா.
சுனிலா எங்கடா? அவங்க வந்தானாங்க. டேய் சுனிலே இங்கே வா. என்னண்ணா குளிக்கலையா? அங்கே நிற்க, அங்கே என்ன பண்ணுற? அதுவா மகேஷ் ஆண்டி பேசிகிட்டு இருந்தேன். என்னவா இவளுக்கு? ஐயா என்ன பண்ணுறவ? அவளும் ரெண்டையும் சேர்ந்து லிஸ்ட் போடுதாள்வனே, அங்கே கூட்டு போ இங்கே கூட்டு போ, அதை வாங்கிதான் இதை வாங்கிதான்னுட்டு. அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது நல்லா டைம் பாஸ் ஆகும்னு கேட்டுகிட்டே இருக்கேன். அதான் அங்கேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வச்சிருக்குல்ல, என்ன செய்தாலுவே இங்கே வந்தாலும் பிறக்கணுமா? சரி போகும்போது எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ குளிக்கட்டுமா? அவைய ரெண்டு பேரும் தானே குளிக்கணும், நம்மளும் குளிக்கலாமா? குளிக்க வேண்டியதுதானடா, என்ன ரூல்ஸா? இல்லை நான் கேட்கலான்னு தான் பார்த்தேன் வரும்போதே. வேற நீ திட்டு வேணுதான் ஒன்றும் சொல்ல. ஏன்னா அப்போ வீட்லேயே சொல்லிக்கலாம்ல, நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலையே. எடுத்தாண்டா வச்சிருக்கு, குளிக்கு போ. நீ எடுத்துகிட்டு வந்தியாண்ணா? ஆமாடா எடுத்துகிட்டு வந்திருக்க போ. ஏன்னா அப்போ நீ குளிக்க வரலையா? யாரெல்லாம் குளிக்கணும்? ரெண்டு மைனியை தவிர எல்லோரும் குளிக்கணும். ஏண்ணா ரெண்டு மைனி கன்சீவாக இருக்காங்கண்ணா. ம் ஆமாம். சரி சட்டையை கழட்டிக்க, மைண்டை கூட வச்சுக்கூட. சரி இல்லை மச்சனை கூப்பிடலையா? கூப்பிடு. என்ன ஏண்ணா அவ கூட குளிக்கும்ல? குளிக்கும்டா, ஆனால் எங்ககிட்ட எல்லாம் சகஜமாக பேச கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க.
நீ பேசு ஃப்ரீயா. சொன்னா அவ எதுவும் சொல்ல மாட்டாளா? சொல்ல மாட்டாடா, நான் இருக்கோம்ல, ஒன்றும் சொல்ல மாட்டா. மச்சான் குளிக்க வரலையா? குளிப்புமா? ஆ குளிப்போம். இவ்வளோ தூரம் எங்கே போனேன்? அது நான் அண்ணன் குளிக்க சொல்லுவான்னு யோசிக்கலை, திட்டுவான்ட்டு நான் பாட்டுக்கு அங்கே இருந்தேன். உங்கள் அக்கா வர மாட்டேக்கல, அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். நீ வாங்க மச்சான், மைனியை பிடிச்சி இழுத்துட்டு வர சொல்லுவோம்.
ஆமாண்ணா ஃப்ரீயாக இருங்கண்ணே, மாமா வருத்தப்படுது, நீங்கள் ஃப்ரீயாகவே பேச மாட்டேங்கிங்கன்னு.
ஆமாம் மச்சான், ஃப்ரீயாக பேசுங்க. டேய் நேரம் ஆகுதா இல்லையாடா? உள்ள போகணுமா போகணுமா சாமி கூட? ரெண்டு பேர் தூரணும் அவனுங்க. ஐயோ ரெண்டு பேர் போய் உட்காரட்டும். தேண்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. போக வேண்டியதானே வந்தாங்க. ஏக்கு எங்கனுக்கா முதல்ல கையெடுடா அவன் மேலேருந்து, அவ பாட்டு போவா. நீ எதுக்கு பிடிச்சி வச்சுன்னு உனக்கு தெரியுமிடா இரும மாடு. பிறகு என்ன போ சொல்லு.
சட்டையை கழட்டிட்டாங்க, நான் போகிறேன். சுனி சட்டையை தடா.
என்ன அப்போ நான் வாங்க கூட வரேன், என்னை கூப்பிட்டு போனேன்.
என்ன பேசி பேசிகிட்டு இருக்க நீ? இவ்வளோ நாளாக கூட்டு போயாச்சு, இன்னும் ஆள் இருக்குல்ல, அப்புறம் என்ன கூட்டு போ. அவங்க இருக்கும்போது ஏன் கூட வருவானா? போ.
கிணத்துல குளிக்கும்போது நீ தானே கூப்பிட்டு போனேன்.
அப்போ நான் தான் கூட்டு போகணும், அதனால நான் கூட்டு போனேன். இப்போ தான் ஹஸ்பண்ட் இருக்குல்ல, கூட்டு போ. என்ன நினைப்பாங்க? நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? அண்ணனா நாங்கள் என்ன செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வோம், புரியுதா? போ. சரி, அவள் உங்கள் கூட வரணும்னு ஆசைப்படுத்தலாம், கூட்டு போங்க. இனிமே அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான், கூட்டு போங்க. அவ வர பயப்படுத்தலாம், என் கூட வரேன். அடிச்சு கூட பிரியா, போ. இனிமே உனக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தான். அவங்க இல்லாத நேரத்தில் உனக்கு எதுவும் தேவைன்னா தான் எங்களை தேடி வரணும், புரியுதா? அதுக்கப்புறம் கூப்பிட்டு நாங்கள் வரோம். தனியாக போயிருந்தால் மச்சவங்க கூட தானே போய் போயிருக்கணும் எங்கனாலும். ஓ பிரியா, சரி குளிச்சுட்டு போய் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க போங்க. குளிச்சுட்டு அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கு பாருங்க, அங்கே ரெண்டு பேர் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. ம் சரி. ஃப்ரீயாக இருக்க வேண்டியதானே, ஏன் இப்படி இருக்கீங்க? எங்களை பார்த்தா பயமாவா இருக்குது? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படியே தங்குவீங்க? இல்லை இல்லை, அப்புறம் என்ன? ஆ சரி. சௌமியா துண்டதா
சந்திரி மச்சான் துண்டு கொடு.
கொடு கொடு, அவன்கிட்ட கொடு, அந்த ஒத்துட்டு தருவான். கொடு, அவன் துண்டை கொடு, அவன் நின்றுட்டு இருக்கான் பாரு.
என்ன இந்தாங்க துண்டு தோட்டுங்க.
கொடு, அவன் நிற்காமல கொடு. வேங்குடா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ குளிக்கல இல்லை, குளிக்கணும்னு ஆசைப்பட்டல, அதுக்கு தான் குளிச்சுக்கோ.
குளிக்க போட்டா
நீ அங்கே போய் குளிக்க கூடாதுன்னா தண்ணி இங்கே கொண்டு வந்திருக்கேன், குளி.
இதுக்கு தண்ணி, இதில் நான் குளிக்கணும். கிண்டல் பண்ணாங்க, தூரம் எஞ்சி போங்க.
உன் பக்கத்தில் யார் வந்து உட்காந்தா தூரம் எஞ்சி போங்க.
மேலே தண்ணி தெறிக்கி, சும்மா இருங்க.
மேலே தண்ணி படட்டுன்னு தான் அப்படி பண்ணுதேன்.
சும்மா இருங்க மாமா, தலை தூத்துங்க.
உங்கள் அண்ணன் ஊற்றிட்டு இருக்காமல, அப்புறம் என்ன? எத்தனை பேர் இருக்கோம், நீ ரெண்டு டவல் எடுத்து வச்சிருக்க?
எல்லாரும் குளிப்பேன்னு சொன்னீங்களா? எடுத்து வை, நீ ஏன்னா ஒன்றுக்கு போல ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம், பிரியா சுனில்லாம் எங்கே?
அவி ரெண்டு பேர் ட்ரெஸ் மாற்ற போயிருக்காவ, சுனில் வருவான்.
பாவி எங்கே?
எருமை பவி எங்கே? அவா அவா குழந்தை கூட வருவான். எருமை கூட்டம் தானே எருமை. வீடு அவள் ஆடிட்டு வருவாள். இந்த தலை தூத்து கொண்டாடா வந்து சட்டையை கொண்டாடும்.
இந்த துண்டு
எதுக்கு மாமா இப்படி தூக்கி போடுதீங்க மூஞ்சில்?
கேட்ச் பிடிக்க வேண்டியதுதானே.
கையில் தர வேண்டியதானேங்க.
இந்த நான் போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன் அவளுக்கு. என்ன ஈரத்தோடு நிற்பா அவரை. சரி போ எடுத்துருவா, மேலே கூட போ. ம் போகிறேன்டா. வேறு எதுவும் வேணுமா? சரி வேணுன்னா கால் பண்ணுறேன், அக்காட்ட கேட்டு போ. ம் சரிடா. சாமி சட்டை கொண்டா. இங்கே நிற்கல கோயில் போறீங்களா? எப்படி போக முடியும்? ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. அப்பாவி ட்ரெஸ் மாற்றிட்டு தான் கூப்பிட்டு போகணும். அது ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாற்ற போயிருக்காவில்ல, பிரியா சிவா வரட்டும். சரி சாமி இரு வரேன்.
சட்டை போடுங்க நாங்கள்.
ஏன் இப்போ உனக்கு என்ன? போங்கடா, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
சட்டை போடுங்க மாமா. போய் எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க மாமா. சுண்டல்
என்னாச்சு வயிறு பிசிக்க?
இல்லை, அதை பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது சாப்பிடணுன்னு. வாங்கிட்டு வாங்க எனக்கும் அக்காவுக்கும். நீங்கள் எப்போ குளிச்சுட்டு வருவீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
போகும்போது கேட்டுக்கலாம், வாங்கி தந்துட்டு போயிருப்போம்டா. இல்லைன்னா கூப்பிட்டுருக்க வேண்டியதானே. சரி பொறி மட்டும் போதுமா? வேறு என்ன வேணும்
மச்சான்? எனக்கு மாங்காய் வேணும்.
உனக்கு? வேணுமா?
வேணும், வாங்கிட்டு வாங்க.
சரி சட்டை கொண்டா வாங்கி தரேன். பர்சுங்க உன்ட்ட தானே இருக்குது.
ஏன்ட்ட எங்கே தந்தீங்க? சட்டை தானே தந்தீங்க.
போல உரிச்சு விடுவேன். கொண்டா.
சட்டை தான்ப்பா என்ன தந்தீங்க? எனக்கு தெரியாது.
வேணா கொண்டா வாங்கி தரேன். என்னன்னு இரு.
ரொம்ப அசால்ட்டு. பர்ஸில் பைசா வச்சுட்டு உங்கள் பாட்டு சட்டையோட தெரிய கீழே வந்துச்சுன்னா.
சரி விடு.
மாமா நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுத்தீங்களா என்னங்க?
வேண்டாம் நீ சாப்பிடு.
கொஞ்சமாக சாப்பிடுங்களா என்னங்க?
சாப்பிடு. இப்போ சாமி கும்பிட்டு போய் சாப்பிடுவோண்ணா.
மாமா யானை இருக்கலாம் மாமா, யானைகிட்ட போமா மாமா?
யானைக்கிட்ட போகணுமா? ஏக்கு
போவோம் மாமா, பார்த்துட்டு வருவோம்.
போகும்போது அப்படியே போவேண்ணா. வீட்டுக்கு போகணும் சீக்கிரம். ஞாபகம் இருக்குல்ல, ட்ரெஸ் பேக் பண்ணணும். சாமி நீ பேக் பண்ணிட்டியாம்மா? காலையிலே கிளம்பணும் சொன்னானே இல்லையா?
சொன்னாங்க ட்ரெஸ் அங்கே இருக்கலாம் மச்சான், நாங்கள் வரும்போது எடுத்து வரலாம். பின்ன என்ன மச்சான்? நந்தினி வரலாம்.
அவளை விட்டுட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
எதுக்கு மாமா என்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிடலாம். ஏன் மாமா இப்படி பண்ணிட்டீங்க?
சரி அதை வீட்டில் போய் பேசிக்கலாம், மாமாட்ட கேட்டுக்கூடும். சரி அதை பற்றி டென்ஷன் எடுக்காத, புரியுதா? சாப்பிடு. கடவுளே இவ என்ன பாடுபடுத்த போகிறாளோ தெரியலையே. நைட்டு ஒரு கச்சேரி இருக்குது, தூங்கின மாதிரி தான் அன்னைக்கு.
என்னத்தை மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிய? இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா
எப்படி நன்றி கரெக்டாக யூஸ் பண்ணுறா?
தெரியுமே உங்களை பற்றி தான்.
என்னை பற்றி தெரியும்னு சொல்லாத, உன்னைய பற்றி நீனே தெரிஞ்சு வச்சுருக்க, அதான் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்க. சரி கூப்பிடு, உன் குழந்தை எவ்வளோ நேரம் தான் ஆடிட்டு இருப்பான், கூப்பிடு.
நானாக குளிக்க போச்சோன்னே கூப்பிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க கூப்பிடுங்க உங்கள் தம்பியை.
மற்றதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுறேண்ணே. டேய் சுனிலே போதும் வாடா. கொஞ்ச நேரமா எவ்வளோ நேரம் குளிச்சுட்டு இருக்க? வா போய் கூட்டு வா. பவி ட்ரெஸ் மாத்திர ரூமுக்கு போக சொல்லு. பாலா ட்ரெஸ் எடுத்துருவான், மாற்றிட்டு வர சொல்லு.
மாமா மாமா
என்னம்மா என்னாச்சு?
மாமா நீங்களே குளிச்சிருக்கீங்க, அத்தெல்லாம் குளிக்க எங்களை சொல்லலை, நாங்களும் குளிக்க மாமா.
குளிக்க போறீங்களா? எப்போ வந்துட்டு குளிக்க போகிறீங்க? எல்லாரும் குளிச்சாச்சு, கோயில் போகண்டாமா சாமி கூட? இப்போ வந்து குளிக்க போகிறீங்க?
மாமா எங்களுக்கு தெரியாது மாமா, இப்போதான் ஆச்சிட்டு கேட்டோம் சுனிலங்கன்னு, அப்பந்தான் சொல்லிச்சு எல்லாரும் குளிக்க போயிருக்க வந்துட்டு.
ஏன் இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
எவ்வளோ நேரம் அம்மா கூட்டிட்டு அப்படியே சுற்றி பார்க்க போனோம்.
எங்கே போனாலும் சுற்றி பார்க்க போறீங்க? என்ன
மாமா கோயிலுக்கு தானே மாமா, அம்மா கூட்டிட்டு தான் போனோம்.
குளிக்கணும் கீழே ட்ரெஸ் எடுத்து வந்தீங்களா?
இல்லை நீங்கள் குளிக்க விட மாட்டீங்க, திட்டுவீங்க, நாங்கள் எட்டு வரல.
அப்புறம் என்ன இப்போ ட்ரெஸ் எடுக்க போகிறதுக்கு நேரம் இல்லை. கால் கை மட்டும் கழுவிட்டு வாங்க போங்க. இன்னொரு நாள் நம்ம வருவோம், வந்து குளிப்போம் எல்லாரும்.
மாமா நீங்கள் தான் ஊருக்கு போயிடுவீங்களா?
வயசு நான் போயிட்டு வருவோம்ல, வரும்போது கூப்பிட்டு வரேன் ரெண்டு பேரையும்.
ம் சரி.
உங்கள் ரெண்டுத்துக்கு விட்டுன்னு வச்சுக்கோ, உங்கள் அக்கா தலைகீழ நிற்பா.
ஏன் மாமா அத்தை குளிக்கலையா?
உங்கள் அத்தை குளிக்க மாட்டேன்னு சொல்லுவாளாம், அவளை குளிக்கக்கூடாதுன்னு உட்கார வச்சிருக்கேன்.
பவி அத்தை குளிச்சிருக்காங்க. பெரிய அத்தை நந்தினி அத்தையை மட்டும் ஏன் குளிக்கல?
ரெண்டு அத்தையும் கன்சீவாக இருக்காங்கல்லாம், அப்புறம் எப்படி குளிக்க முடியும்? சாமியாக்கு இப்படி இருக்கும்போது எப்படி உள்ள போய் குளிச்சு விடுவா?
ஆமாம், அத்தைக்கு அலெல்லாம் அடிக்கலாம் கஷ்டமாக இருக்கும்.
குட்டி பாப்பாலாம் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு கடலை முக்கிற வேண்டியது இருந்தாலும்.
அப்படியா மாமா?
ஆமாம், உங்கள் அத்தைக்கு விட்ட கடலே இருக்க சொல்லி இருந்துக்கிடுவா, நாலு ஃபுல்லாக இதில் உட்காந்துக்கிடுவா. கொண்டு போட்டுற வேண்டியதான். குட்டி பாப்பா மட்டும் வெளியே வரட்டும், ஏன்னா தூக்கி கொண்டு கீழே கடன் போட்டு போயிடுவோம் நம்ம பாட்டுக்கு.
மாமா எதுக்கு மாமா எங்கள் அக்கா அப்படி சொல்லுவீங்க?
தேனு உஷாராயிட்ட போல. உங்கள் அக்காளுக்கு சப்போட்டா. உங்கள் அக்காட்ட கேளு, நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு கேளு. உன் கடற்கரைக்கு வந்தாலே போதும், வெளியே வரமாட்டான்.
போதும், ரொம்ப திட்டிகிட்டே இருப்பீங்க விட்டா.
உண்மையை சொன்னால் கோவம் தானே வரும் எல்லாத்துக்கும். சரி போம்மா, கோயிலுக்கு போம்மா, சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டு போவோம்.
எனக்கு இப்போ சாமி கும்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க மாமா.
என்ன கிரீம் வேணும் சத்தமாக சொல்லு.
வாங்கி தாங்க மாமா. பார்த்தோன்னே ஆசையாக இருக்குல்ல, இவ்வளோ நாளும் கேட்டேன் கேட்கலாம்.
ஆசை இருக்கும், ஏன் இருக்காது?
நான் ஆசைப்பட்டால் வாங்கி தரணும் தெரியுமா உங்களுக்கு?
ஓ அதான் இந்த வரத்து. என்ன வாங்கி தர முடியாது போ.
வாங்கி தராட்ட போவாங்க. எங்கள் அண்ணங்கிட்ட கேட்பேன்னு சொன்னோம்னா எங்கள் அண்ணன்கிட்ட கேட்பேன். நீங்கள் வாங்கி தராண்டா, நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்.
இப்போ இதை மட்டும் ஏக்கு வாங்கி தர சொன்னேன், நான் தானே வாங்கி தந்தேன் தின்னுட்டுருக்கேன். உங்கள் அண்ணன் கேட்டிருக்க வேண்டியதுதானே.
இந்தாங்க, நான் எங்கள் அண்ணன் வந்தோடனே வாங்கி தம்பேன். போங்க பிடிங்க.
கொண்டா, வேஸ்ட்டாலாம் போகாது. தேனு அதை வாங்கி தின்னு.
தேனு நீ வாங்காத அடிப்பேன்.
எதுக்கு இப்படி சொல்லுத?
எனக்கு வாங்கி தர மாட்டேக்கலாம், நீனு வாங்கி திங்கக்கூடாது.
கொண்டா, திங்காட்ட போவாங்க அக்கா தங்கச்சி. எங்கள் அக்கா மாவை தும்பா. வயசு வாங்குமா?
ஆமாம் அத்தை திங்கட்டும்.
அவளுக்கு வேண்டாமாம்ல, வாங்கிக்கா. உனக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன். ஐயா அண்ணன் வாங்கி கொடுப்பானு தும்பா. கேட்ட கட்டுவா, நான் போ.
மச்சான் கோவப்பட போகிற மச்சான்.
கோவப்பட்டா இருந்தாலும் பயந்துருவா அவளு. கோவப்பட்டா படட்டும், நமக்குன்னு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நமக்கு வேலை இல்லை.
சரி அக்கா, நான் கோவமாக இருக்கேன், யாரும் என்கிட்ட பேச சொல்லாதீங்க. என்னை யாரும் தேடி வர மாதிரி தான் சரிதான்.
ஈரையும் உன்னையும் தேட போகிறோம். வயசு சாமி கும்பிட்டு அப்படி ஏன்ட்ட போயிட்டு பார்த்துட்டு போமா.
ம் போவோம் மாமா.
சாமியா நீ வரியா?
வேற மச்சான்.
பவியை கூடு, பிரியெல்லாம் கூடு, நான் போவோம்.
மச்சான் நந்தினி.
அவங்க அவங்க அண்ணன் கூட வருவாங்க, நம்ம நம்ம போவோம். சரி எந்திரிக்க போவோம். அவன் அப்படியே வருவான்னு அப்படியே போய் சாமி கூடுவான். இங்கே இருந்தால் நேரம்.
சரி வா நந்தினி போவோம்.
நான் வர மாட்டேன். உங்கள் மச்சான் கூப்பிட்டா தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
வா, உன்னைய மட்டும் தனியாக விட்டுட்டு போவேனா? வா எந்திரி.
எப்படி கூப்பிடுவீங்களோ அப்படி கூப்பிடுங்க, அப்போ தான் வருவேன்.
அடி வாங்காத நீ. தேனு மகேஷில் இருக்காவல்ல, மூளை இருக்கா உனக்கு கொஞ்சம் மட்டும்.
எனக்கு தெரியாது, நீங்கள் என்னை திட்டினி இல்லை இப்போ அதுக்கு. அவன் பொறி தின்னுட்டுருக்க, நீங்கள் பிடுங்கிட்டீங்க.
நானா பிடுங்கினேன், நீ தானே தந்த. சரி நந்திரிமா வா. சரிம்மா வாங்கி தரேன் வா.
ஐஸ்கிரீம் வாங்கி தருவீங்களா?
சரி வாங்கி தரேன் வா, இன்னைக்கு ஒரு நாள் தான்.
சாரி, ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் இல்லை. நான் எப்போமாச்சும் கேட்பேன், அப்போ வாங்கித்தாங்க.
சரி வாங்கி தரேன் வா.
ம் சரி போவோம்.
வீட்டுக்கு வா, உனக்கு மொத்தமாக வச்சுக்கிறேன் வா.
இப்படி சொல்லாதீங்க மாமா.
மச்சான் உடஞ்சாது வா.
உங்கள் மச்சான் தானே, ஒன்றுமே செய்ய மாட்டார்.
ஏய்
சாரி மாமா, சாரி.
நேரம் ஆகுதுமா, வா, ட்ரெஸ் மாற்றிருப்பவ.